Hello friends, good morning. இன்றைக்கி மார்னிங்கே மீம்ஸ் கிரியேட்டர்ஸ்க்கு ஒரு சரியான கண்டென்ட் கிடச்சிருக்கு. மீன் தானாகவே வந்து வலையில் விழுந்திருக்கு. அந்த மீன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம நயன்தாரா மேம் தான். என்னை யாரும் லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட வேணான்னு அவங்க மார்னிங் வந்து அவங்க ஃபேன்ஸ்க்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை வச்சு நம்ம நெட்டிசன்ஸ் வந்து அவங்கள போதும் போதுன்ற அளவுக்கு கலாய்ச்சி தள்ளியிருக்காங்க. அதில் சில மீம்ஸை வாங்க பார்க்கலாம். இந்த மீம்ஸ் எல்லாத்தையுமே வந்து அந்த சீனோட கனெக்ட் பண்ணி பாருங்களேன், செம காமெடியாக இருக்குது. பாவம் நயன்தாரா, சும்மா லேடி சூப்பர் ஸ்டார்னு கூப்பிட வேணான்னு சொல்லி சொன்ன அந்த ஒரு வார்த்தைக்காக போட்டு கலாய் கலாயின்னு கலாய்ச்சி தள்ளியிருக்கிறாங்க. எனக்கே பார்க்குறதுக்கு செம காமெடியாக இருக்குது. ஏற்கனவே என்னடா கண்டென்ட் கிடைக்கும், எதை வச்சுடா மீம்ஸ் போடலாம், எதை வச்சுடா நம்ம க இது க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்தாங்க. இப்போ நயன்தாரா அதுக்கு ரூட் வேறு போட்டு கொடுத்துட்டாங்களா, செம்மையாக போட்டு தாக்கு தாக்கு தாக்குன்னு தாக்கியிருக்கிறாங்க. பாருங்களேன் அந்த கண் அந்த மீம்ஸ் எல்லாம் பாருங்களேன், எவ்வளோ ஒரு காமெடியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு செம்ம கலாயிங்க. இப்போ அவங்க லேடி சூப்பர் ஸ்டாராக இருந்தவங்க இப்போ வந்து காமெடி பீஸாக ஆக்கி வச்சுருக்குறாங்க அவங்கள. ஐயோ, இருக்கிற பிரச்சனை நீ வேற வந்து தொலைச்சிருக்க. இதெல்லாம் செம்ம கலாயிங்க, முடியலங்க. ஓகே, நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Tata, bye bye friends.